வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ சார், அடுத்த மாதம் என் பொண்ணுக்கு பிறந்த நாள். நான் ஃபோட்டோ இதெல்லாம் இதில் அனுப்பி விட்லாங்களா?
சரி,
இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுங்களா?
ஆ அனுப்பிச்சி விட்ருங்க சார், அனுப்பிச்சி விட்ருங்க சார்.
ஆ அப்புறங்க சார், நாங்கள் தீபாவளிக்கு வரலான்னு இருக்கோங்க.
ம் ம்
அங்கே ரூம் புக்கிங் வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணிக்கலான்றீங்களே, எங்களுக்கு அது சரியாக தெரியாதுங்க. சரி, அப்படியே பண்ணுற மாதிரி இருந்தாலும் எத்தனை நாளைக்கு முன்னாடி பண்ணுங்க?
ம் ம்
இப்போ நாங்கள் தீபாவளிக்கு அங்கே இருக்கிற மாதிரி வரணும்னா எத்தனை நாளைக்கு முன்னாடி பண்ணணும்?
பதினாலு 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 நாளுக்கு முன்னாடி தான் சார் பண்ண முடியும்.
ஓ, பதினாலு நாளைக்கு இருக்கிறப்ப தான் பண்ண முடியுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், பண்ணுங்க, கிடைக்கும் கண்டிப்பாக.
சார் கிடைச்சிருங்க.
ம்
ஓகே ஓகேங்க சார். ஒரே இதுதானுங்களா, இல்லை நேரில் வந்தால் கூட போய் பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை, நேரில் நேரில் கிடையாது சார், நேரில் கிடையாது. கோவிலோட சைட்டில் போயிட்டு திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் போய்க்கணும்.
ஆ
உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் tiruchendur டைப் பண்ணிட்டு கோவில் கோவில் சைட்டை டைப் பண்ணி அது சைட் வந்துடும்.
சரி,
சைட் ஓப்பன் பண்ண உடனே திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் வரும். சரிங்களா?
ஓகே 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 ஓகேங்க சார்.
அது உள்ள போனீங்க
பதினாலு நாளைக்கு முன்னாடி. சரி சரிங்க.
ஆமாம், பதினாலு திருக்கோவில் முன்பதிவு சேவை உள்ள போனீங்கனாலே இருக்கும், வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கந்தன் விடுதி, கந்தன் விடுதி ஏசி ரெண்டு படுக்கை, குகன் விடுதி, குகன் விடுதி ஏசி ரெண்டு படுக்கைன்னு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன டேட் தேவையோ செக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நான் சென்னையில இருந்து நான் மெர்வின்.
சொல்லுங்க மெர்வின் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஆனால் கை குழந்தை இருக்கு எனக்கு, ஒரு ஆறு மாசம் குழந்தை இருக்கு.
ஓகே,
நான் ச சண்டே மார்னிங் ஏர்லி மார்னிங் இங்கே கிளம்பலான் இருக்கேன். நான், ஒய்ஃப், ஒய்ஃபோட தங்கச்சி, அப்பா, அம்மா. அப்பாவுக்கும் சிக்ஸ்டி.
சரிங்க சார், சரிங்க. ஆ அப் அப்பாவுக்கு என்ன வயசு சொன்னீங்க?
ஸோ கோவில் ஏதாச்சும் சிக்ஸ்டி ப்ளஸ், சிக்ஸ்டி டூன்னு நினைக்கிறேன் எக்ஸாக்டா.
ஆ சரி, இப்போ சொல்லிடுறேன் சார் உங்களுக்கு.
Sixty.
இப்போ அதாவது சீனியர் சிட்டிசன்ஸு க்யூ வழியாக போகலாம். நீங்கள், உங்கள் மிஸ்ஸஸ்ஸு, தென் வந்து உங்கள் குழந்த.
ஓகே
சரிங்களா? அது எங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கருணை கடலே கந்தா போற்றி அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தான் சீனியர் சிட்டிசன்ஸ் க்யூ இருக்குது. டேக் கட்டுற இடமும் அங்கே தான். நீங்கள் உங்கள் family மட்டும் தான் போக போக முடியும், வேறு யாரும் போக முடியாது.
okay
ரொம்ப முக்கியமான விஷயம்.
okay okay
அதே மாதிரி உங்களோட ஃபாதர் மட்டும்னா சிக்ஸ்டி ப்ளஸ்னா, அபோவ் செவன்ட்டி ப்ளஸ்னா தான் வந்து கூட ஒரு ஆள் போக முடியும். சிக்ஸ்டி ப்ளஸ்னா அவர் ஒருத்தர் மட்டும் தான் போக முடியும், வேற யாரையும் கூப்பிட்டு போக அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
okay.
அவருக்கு ஆதார் கார்டு கொண்டு வருவாங்க, கொண்டு கொண்டு வரும்போது கொண்டு வர கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
சரிங்கண்ணா.
ஆனால் கண்டிப்பாக காமிக்கணும் ஆதார் கார்டு, ஏஜ் ப்ரூஃப்க்கு காமிச்சாதான் வந்து டேக் கட்டுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
சரிங்க.
அந்த வரிசையை போகலாம். இதில் யாருமே கூட போக முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். சொல்லுங்கள் சார், வேறு என்ன தகவல் வேணும் சார்?
சரிங்கண்ணா. சண்டே ஈவினிங் நைட் ஈவினிங் பார்க்க பார்க்க ஃப்ரீயாக இருக்குமா, இல்லை மண்டே மார்னிங் பார்க்கறது பெஸ்ட்டாண்ணா?
சண்டே ஈவினிங்குமே ஓரளவுக்கு தான் சார் க்ரௌட் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். சரிங்களா? மா மண்டே மார்னிங்குமே க்ரௌட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஓகே.
இந்த டீட்டெயில் நான் பக்கத்தில் ஏதாச்சும் பட்ஜெட் ஸ்டே நியர்பை எனி சஜஷன்னா?
பக்கத்தில் பட்ஜெட் ஸ்டேனா வேல்மாணிக்கம், அப்புறம் சக்கரவர்த்தி, அதுக்கப்புறம் ரெண்டு இன்னொரு ஹோட்டல் பேர் கிடக்கணும், எனக்கு ரிமைண்ட் ஆக வரல. ரெண்டு தான், மற்றபடி எல்லாமே ஆவரேஜாக டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
சார் திருச்செங்கோட்ல இருந்து சுதாங்க சார்.
சொல்லுங்கள் சுதா மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் சுதா மேடம்?
சார் இது அபிஷேக தரிசனம் ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் மேடம்.
அதுல வந்துட்டு அது போனா தனியா அனுப்புவாங்களா சார், இல்ல நூறு ரூபா டிக்கெட்ல தான் அனுப்புவாங்களா?
இல்லை இல்லை, அது உள்ள நீங்கள் டேரெக்டாக சண்முக விலாசம் இருக்கும் மேடம் கோவிலில்.
சரிங்க சார்.
சண்முக விலாசத்தில் போய் நீங்கள் அந்த டிக்கெட் என்ன அபிஷேக டைமுக்கு இப்போ என்ன டைமுக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்க டிக்கெட்டு?
இல்லைங்க சார், இன்னும் எடுக்கலைங்க சார். அது டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறேங்க.
இல்லை இல்லை, என்ன டிஃபரன்ஸ் சார்? காலையில் ஆறு மணிக்கும் அப்புறம் சாயங்காலம்
ஏழு மணி.
ஈவினிங் ஏழு மணிக்கு தான் அவைலபிள் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு மணிக்குன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு அங்கே போயிருங்க சண்முக விலாசத்தில்.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் ஈவினிங் ஏழு மணிக்கு எடுக்கணும்னா அதே மாதிரி தான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிருந்தீங்கன்னா காமிச்சு டிக்கெட் காமிச்சாலே அலோவ் பண்ணிடுவாங்க.
ஆ.
ஆனால் நான் ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கேன் நினைக்கிறேன் என்கிட்ட.
ஆமா ஆமா ஆமாங்க சார், பேசு.
ஒரு நபருக்கு தான் அது டூ தௌசண்ட்ங்கிறது சிங்கிள் பர்சன் தான் அது.
ஆமா ஆமாங்க சார். ஆ.
அது கீழே உங்களுக்கு பத்து வயசு கீழே குழந்தை இருந்தால் நீங்கள் ஒரு குழந்தைய கூட்டு போகலாம்.
ஓகே.
ஒருத்தருக்கு ஒரு குழந்தை மட்டும் தான் கூட்டு போக முடியும்.
இல்ல இல்லைங்க சார், நானும் எங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேர் மட்டும் வரதா தாங்க சார் பிளானு.
கூட்டு ரெண்டு பேர் போகிறீங்கன்னா ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருன்னா அதே தான் each and two two thousand then two thousand அந்த மாதிரி தான் புக் பண்ணி போக முடியும்.
ஓகே.
சண்முக விலாசம் போய் போயிடலாம், கியூவில் நின்று போக வேண்டியது இல்லை.
ஓகே.
சரிங்களா?
ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகே.
ஆ வணக்கம்.
சார். ஆ வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்? உங்கள் பேர் என்ன மேடம்?
சார் நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். மனோன்மணி சார் பேர்.
சொல்லுங்கள் மனோன்மணி மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
சார் இப்போ முன்பதிவு சேவைன்னு போட்டு அபிஷேகம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க இல்லைங்க சார்?
ஆயிரத்தி ஐநூறுவாங்கிறது தரிசனம் பண்ண முடியாது மேடம். உங்களுக்கு அபிஷேக பிரசாதம் மட்டும் தான் கொடுப்பாங்க. இப்போ காலையில் ஆறு மணிக்கு நடக்கும், ஈவினிங் ஏழு மணிக்கு என்ன ஸ்லாட்டில் புக் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான பிரசாதம் கொடுப்பாங்க உங்களுக்கு. தரிசனம் பண்ணுறதுக்குன்னா அபிஷேக தரிசனத்துக்கு உண்டான டிக்கெட்டில் தான் புக் பண்ணணும்.
சரி, ஓகே சார்.
அது ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும், டூ தௌசண்ட் இருக்கும்.
சரிங்க சார். அது எப் எந்த டைமில் விடுறாங்கன்னு தெரியல சார்.
டைமிங் இப்போ புக் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா early morning twelve o'clock to evening six o'clock வரைக்கும் புக் பண்ணலாம். அது
Okay sir, okay sir, thank you sir.
Six O clock வரைக்கும் புக் பண்ணணும். அந்த டைம் மேலே உங்களுக்கு அலோகேஷன் இருக்காது, புக் பண்ண முடியாது நீங்கள். அதே மாதிரி மேடம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் அபிஷேக தரிசனத்துக்கு ஒரு நபருக்குனாலும் ஒரு நபருக்கு தான் ரெண்டாயிரம் ரூபா, ஃபைவ் ஹண்ட்ரட்னாலும் ஒரு நபர் சிங்கிள் பர்சன் தான் அது.
சரி, ஓகே சார்.
ஒரு ஃபேமிலியோ அதெல்லாம் போக முடியாது.
சரி, ஓகே சார். இப்போ குழந்தை குழந்தைங்க கூட்டு போகிறோன்னா சார், பத்து வயசுக்குள்ள குழந்தைங்கன்னா?
குழந்தைங்க நீங்கள் பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்கன்னா நீங்கள் ஒரு ஆள், நீங்கள் மட்டும்னா ஒரு குழந்தைய கூட்டு போகலாம். உங்கள் ஹஸ்பண்ட் தனியாக அவர் டிக்கெட் எடுத்து அவர் கீழே ஒரு குழந்தைய கூட்டு போகலாம். ஒரு குழந்தை தான் அலோவ் பண்ணுவாங்க.
Okay sir, okay sir, okay sir, thank you sir.
Okay madam.
சொன்னீங்க தேருக்கு. ஸோ இதுவும் அதே மாதிரி தானா, இல்லை இப்போவே பண்ணலாமா?
எப் என்ன டேட் சொல்கிறீங்க மேடம்?
அக்டோபர் பதினாறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்.
அக்டோபர் பதினாறு இப்போ பண்ண முடியாது மேடம். ஃபோர்டீன் டேஸ் பிஃபோர் தான் லாகே நம்ம செக்கினே பண்ண பண்ண முடியும் உங்களுக்கு. அக்டோபர் ஃபோர்டீன்னா அக்டோபர் டிச செப்டம்பர் தேர்ட்டிலாம் ஓப்பனே ஆகும் உங்களுக்கு.
Okay, அப்போ ஃபோர்டீன் டேஸ் முன்னாடி. ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே, அப்போ அப்போ தான் சொல் அப்போ தான் பண்ணணும் இல்லையா?
ஆமாம் மேடம்.
சரி, ஓகே. அதே மாதிரி தேருக்கு டென் டேஸ் பிஃபோர் பண்ணணும்.
ஆமாம், தேருக்கும் டென் டேஸ் தான் இப்போதைக்கு. டென் டேஸ் நைன் டேஸ்ன்னு சொல்லி காமிக்குது. இன்கேஸ் எனி அப்டேட் இருந்துச்சுன்னா நான் சேனலே அப்டேட் பண்ணுறேன் மேடம் உங்களுக்கு. சார் வணக்கம், சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ ஹலோ, சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சார்?
பேர் நவீன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ நான் உங்கள் வீடியோ பார்த்துருந்தேன் ஒம்பது மாதம் முன்னாடி. புதுசாக திறந்துருக்க குமரன் விடுதி செந்திலாண்டவர் வீடு இதெல்லாம் வந்து
அதெல்லாம் நீங்கள் வந்து தான் சார் புக் பண்ண முடியும். நீங்கள் இப்போ நான் கோவிலோட சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள்னு இருக்கும்.
அப்படியா?
அதில் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஆமா ஆமா.
அதில் தான் ஆன்லைன் புக்கிங்கில் தான் நான் ஏசி ரூம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, அப்புறம் ஏசி ரூம் நைன் ஃபிஃப்டி அந்த டாரிஃபில் இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க.
ஆ அது அது பார்த்தேன். ஆனா இந்த புதுசா திறந்ததுல வந்து பண்ண முடியுமா? நேரில் தான் பண்ண முடியுமா?
ஆமாம், அது நேரில் தான் சார் பண்ண முடியும். காட்டேஜ் வந்து நேரில் தான் பண்ண முடியும், ஆன்லைன் புக்கிங் கிடையாது.
ஆ, okay okay okay. ஆனா அஞ்சு பேர் தங்கிக்கலாம்ல?
நாலு பேர் நாலு பேர் அஞ்சு பேர்லாம் அங்கே டெவலப் பண்ண மாட்டாங்க. மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.